Hi kids, இப்போ நம்ம பார்க்க போகிறது first standard English lesson, the very first poem, a happy child அப்படிங்கிறது தான். ஸோ the name பார்த்தீங்கன்னா அந்த happy child. So இதில் the child is very happy. So ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. ஏன் இந்த குழந்தை சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம போயத்தில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம போயத்துக்குள்ளே போகலாம். So my house is red, a little house. So என்னோட வீடு ரெட் கலர் வீடு, ஒரு சின்ன வீடு. A happy child am I. நான் ஒரு ஹாப்பியான child. I laugh and play the whole day long. நான் விளையாடுவேன், சந்தோஷமாக இருப்பேன், நாள் ஃபுல்லாக ஹாப்பியாக இருப்பேன். I hardly ever cry. நான் எப்போவுமே அழமாட்டேன். I have a tree, a green green tree. என் வீட்டுக்கிட்ட ஒரு மரம் இருக்குது, அது green green tree. To shade me from the sun. So சன்னுக்கிட்ட இருந்து என்ன அது பாதுகாக்குது. And under it I often sit. அந்த மரத்துக்கு கீழே தான் நான் எப்போவுமே உட்காருவேன். When all my play is done. அங்கே தான் என்னோட விளையாட்டே. A happy child poem உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்போ இதை ரீட் பண்ணிடலாம். My house is red, a little house. A happy child am I. I laugh and play the whole day long. I hardly ever cry. I have a tree, a green, green tree, to shade me from the sun, and under it I often sit when all my play is done. So இப்போ நாம் இதோட எக்ஸசைஸ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நியூ வேர்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போயத்திலிருந்து நீங்கள் புதுசாக என்னென்ன வார்த்தை கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? So first one is C R Y, cry. D A Y, day. R E D, red. S U N, sun. So next one is let's read. The sun shines in the sky. I have a red pen.
So next one is read and match the words with the pictures. So இங்கே pictures இருக்கு இருக்கு இல்லையா? ஸோ இதை ட்ரா எல்லாம் இன் லைன் பண்ணி மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிக்சருக்கு மேலே பாருங்கள், ஐ ஆம் அ பாய் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ செகண்ட் பிக்சருக்கு மேலே ஐ ஆம் அ கேர்ள். ஸோ இந்த பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்குள்ளே பாய், ஒரு பாக்ஸ்குள்ளே கேர்ள். இப்போ நீங்கள் பாயாக இருந்தீங்கன்னா பாய் அப்படின்னு ஒரு லைன் போடணும். ஐ ஆம் அ கேர்ள், கேர்ள்னா கேர்ளுக்கு ஒரு லைன் போடணும். So next one is fun with colours. So கலர்ஸை வச்சே சில கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. So fill in the box with the right colour. So first question, what is the colour of the happy child house? So இந்த வீடோட கலரை பாருங்கள், வீடு என்ன கலரில் இருக்குது? So yes, the colour is red. Answer R E D, red. So what's the colour of your house? So உங்கள் வீட்டோட கலர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் எழுதணும். Red colour or green colour or orange or yellow. So உங்கள் வீடு என்ன கலரில் இருக்கோ அந்த கலரை அந்த பாக்ஸில் நீங்கள் எழுதுங்க. What is the colour of the tree? So ட்ரீயோட colour என்ன? It's a green. G R E E N, green. So what is the colour of the sun? Sun colour is yellow. Y E L L O W. So next one is how do you feel அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பாக்ஸில் ஸ்மைலி மாதிரி கொடுத்துருக்காங்க, இன்னொரு பாக்ஸில் சேடாக கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே சில கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் உங்களுக்கு கொஷின்ஸ் பார்த்து ஹாப்பியாக சேடாக அப்படிங்கிறத நீங்கள் மவுத் போடணும். Okay, so first question is when you get a new dress, உங்களுக்கு புது ட்ரெஸ் கிடைச்சா நீங்கள் ஹாப்பியாக சேடா? Yes, happy. So when you get hurt, உங்களை யாராவது கஷ்டப்படுத்திட்டா நீங்கள் ஹாப்பியாக சேடா? கண்டிப்பாக சேடு தான். When you share your things, உங்களோட ஸ்நாக்ஸோ உங்களோட திங்ஸோ நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு ஹாப்பியாக சேடா? அஃப்கோர்ஸ் it's happy இல்லையா? When you are இல், உங்களுக்கு உடம்புக்கு முடியலன்னா நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்களா சேடாக இருப்பீங்களா? கண்டிப்பாக சேடாக தான் இருப்பீங்க.